இந்திய சகோதர சகோதரி மக்களே வணக்கம். திருவள்ளுவரின் திருக்குறள் வாரி பெருக்கி வளம்படுத்த உற்றவை ஆராய்வான் செய்க வினை. விளக்க உரை. இந்திய நாட்டு மக்கள் குடும்ப வருமானம் வரும் வழிகளை பெருக்கச் செய்து அவற்றால் இந்திய நாட்டு மக்கள் குடும்ப வளத்தை உண்டாக்கி இந்திய நாட்டு மக்களுக்கு வரும் இடையூறுகளை ஆராய்ந்து அவ்விடையூறுகளை நீக்க வல்ல நரேந்திர மோடியே இந்திய நாட்டின் பிரதமராக ஆட்சி செய்ய வேண்டும். சகோதர சகோதரி இந்திய மக்களே, போடுங்கள் ஓட்டுக்களை சமூக நீதி பிஜேபி கூட்டணிக்கு. ஆராயுங்கள், சிந்தியுங்கள். பிரதமர் நரேந்திர மோடி இந்திய நாட்டு மக்களுக்கு செய்த பல நன்மைகளை. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, கழிவறை இல்லாதவர்களுக்கு கழிவறை, குடிநீர் இல்லாதவர்களுக்கு குடிநீர் குழாய், கேஸ் சிலிண்டர் இல்லாதவர்களுக்கு கேஸ் சிலிண்டர், கேஸ் சிலிண்டர் மானியம், மலிவு விலையில் மருந்தகம், மருத்துவ காப்பீடு, உலக மக்களுக்கு கொரோனா ஊசிகள், நூறு நாள் வேலை, விவசாயிகளுக்கு ஆறு ஆயிரம், ரேஷனில் அரிசி கோதுமை, வந்தே பாரத் ரயில், எழுபது வயதானவர்களுக்கு இலவச மருத்துவம், உலக மக்களுக்கு கொரோனா ஊசிகள், உக்ரைன் போரில் மாணவர்களை மீட்டது, மீனவர்களை இலங்கையிலிருந்து மீட்டது, ஜம்மு காஷ்மீரை இந்தியாவில் இணைத்தது, முத்தலாக் தடை சட்டத்தை நிறைவேற்றியது, குடியுரிமை சட்டத்தை நிறைவேற்றியது, பள்ளிகளில் முதலில் காலை உணவு கொடுத்தது, பல தொழிற்சாலைகளை திறந்தது, படித்தவர்களுக்கு வேலைகளை கொடுத்தது, முத்ரா கடன் திட்டம், சோலார் மின்சார திட்டம், மேலும் மக்கள் நலன் பல திட்டங்கள். மேலும் இந்திய நாட்டை காக்க, வல்லரசாக்க, இந்திய மக்களை வளமாக்க, மேம்படுத்த இந்திய நாட்டு மக்களை வேண்டுகிறோம். வாக்களியுங்கள் சமூக நீதி பிஜேபி கூட்டணிக்கு. வேண்டும் மோடி, மீண்டும் மோடி இந்திய பிரதமர் பதவிக்கு. இந்திய சகோதர சகோதரி மக்களே, நன்றி, வணக்கம்.